மாடு வருது அண்ணே, மாடு வருது. மொத மாடுண்ணே, மொத மாடுண்ணே. அண்ணே அதே மொத மாடு, அதே மொத மாடு,
அடே அதை முன்னாடி விட்டு புடினே, இது வராது.
மொத மாடு பார்த்தா போதும்.
முத மாடு பத்தி போகுதா?
அண்ணே போயிருண்ணே, போயிருண்ணே, போயிருண்ணே.
யாருக்கும் வந்து முடியாதுயா? எந்த மாதிரி பைக் ரேஸு
போட்டோம் போட்டோம் போட்டு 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 போட்டேன் போட்டேன் போட்டும் போட்டும் போட்டேன்.
இரண்டாவதாக
ரோட்ல வந்து இப்படி ரைட் சைடில் இருக்கு. ஆ ஆமாம், அங்கிட்டு போனேன்னே வேகத்தில் இருக்கும்ல, அப்படியே மெதுவாக இதில் மெதுவாக போய்க்க, அவ்வளோதான்.
சென்று கட்டா சென்று கட்டா அந்த சென்று கட்டா சென்று கட்டா சாரி பலனா சென்று கட்டா ராஜானே கதாசமுத்திரம் அமர சென்று கட்டா பைக் வாங்கடா.
அப்படியே ரைட் நிப்பாட்டி, ரோட்டில் நிப்பாட்டி.
என்ன வண்டி பைக் அனுப்பு.
போ போ போ, என்ன போய் நிப்பாட்டு. இப்படி நிப்பாட்டினா மறைக்காதா? ஆ அதான் போகிற பாட்டு வேகத்தை படுறதுக்குள்ள எங்களுக்கு எப்படி வரும்?
போட்டோம் போட்டோம் போட்டோம். அப்படியே ஒரு மாடா போயிட்டே இரு, இடையில இன்னொரு இடத்துல போட்டோம் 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 போட்டோம். கேப்பா உள்ள புட்டு ரைட்ல வச்சிரு, ரைட்ல வச்சிரு, ரைட்ல வச்சிரு. மெதுவா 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 மெதுவா. ஜாயிண்ட் ஜாயிண்ட். போட்டோம் போட்டோம் போட்டு போட்டு போட்டோம். அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம். இங்கே ஒன்றுப்பா டூ வீலர் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக நகரம்பட்டி காவிதுணை கண்ணதாசா
முத மாட ஓடியா.
நடந்தா இப்படி வண்டி வண்டி
ஆ அநியாயம் பண்றாங்க.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக கல்லல் அல்லது சேவியா சங்கராச்சாரிய சிவன்
நிக்கட்டு நிக்கட்டு, நிப்பாடிக்க நிப்பாடிக்க. வரட்டும் வரட்டும், மாடு வரட்டும். அங்கே ஒன்று வருதா? சரி போட்டு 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 அப்படியே போட்டு.
காமிச்சலேனே. அம்மா
அதை காமிச்சிருக்கான். அதை இந்த வீடியோவில் நான் ஜூம் பண்ணிக்கிறேன். ஆளை பத்தியா? உங்க அப்பு நிற்கிறாப்லையா? உங்க அப்பு
ரொம்ப போத கணக்கணும்டா.
அதானே. முகமது சித்திக் அணே பன்னெண்டு வண்டினே பெரிய மாட்டல.
நீ போயில ஜாயிண்ட் பா ஜாயிண்ட். அதான்
ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ்ல பார்த்துட்டு இருக்கீங்க நிறைய பேர், பார்த்துட்டே இருங்க. லைவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே சேனலை. நமக்கு டிஎன் அறுபத்தி மூணு கிரிக்கெட் கிளப் அப்படின்னு இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதையும் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் கிரிக்கெட்லாம் லைவ் போடுவோம் வித் ஸ்கோர் கார்டோட. நானும் மேட்ச் ஆடுவேன், என்னையும் நீங்கள் மேட்ச்சில் பார்க்கலாம்.
பன்னிரண்டு வண்டிகள் பன்னிரண்டு வண்டிகள்.
போடுங்க. டிஎன் அறுபத்தி மூணு கிரிக்கெட் கிளப் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல், அதில் லைவ் வரும். நேற்று கூட நாங்கள் மேட்ச் ஆடினோம். நேற்று மேட்ச் ஜெயிச்சிட்டோம். நான் தான் மேன் ஆஃப் the match.
மூன்றாவதாக
நல்லா இருக்கேன். நிறைய பேர் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருந்தால் நான் நல்லா இருப்பேன் நிஜமாவே. வேற விட்டு பார்க்குறேன் ரொம்ப. ஏய் ஏய், அடுத்த பந்தயத்தில் கண்டிப்பாக நீ ஜெயிச்சிருவானே. அடுத்த பந்தயத்தில் கண்டிப்பாக ஜெயிச்சிருவானே. உங்களை வச்சு ஓட்டுறாருல.
கீழ வாணியங்குடி மேலத்தூர் கிராமத்தாரால் நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பனிரெண்டு வண்டிகளை தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசன் மதுரை பிரபா மோட்டார்.
அவன் அவன் ரொம்ப விட்டு பார்க்குறான்.
மேல் சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாழைக்கவேலி வைத்தியா. மூன்றாவதாக
நீங்க வேற போக மாட்டாங்களா? அண்ணே அண்ணே போடுறேன் போடுறேன் போடுறேன். தம்பி அப்படியே மொதல் மூணு மாடை விடு பாப்பா. மொதல் மூணு மாடை விடு, மொதல் மூணு மாடை விடு.
போட்டி வருகின்ற மாட்டின் உரிமையாளர் கண்ணதாசன்.
ஒன்று ரெண்டு
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம்
மூணாவது படம் நம்ம ஊரா போகும்போது
மூணு. கரெக்டாக அங்கே தான் சிக்னல் கட்டாகுமா? இவன் வேற. டேய் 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 நின்று போயான். அக்கா இந்த ஒரு கூட நிப்பாட்டி ஐம்பது எதில் ஒன்றா ஒரு ஐம்பது நின்று போவானா? ரெண்டு நிமிஷம் நிப்பாட்டி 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 மாடு வரட்டும். ஆ போட்டும் போ போட்டும் போ போட்டும் போ. அப்படியே மெதுவா மெதுவா போயிட்டு இரு. மொதல் மூணு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. மொதல் மூணு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கிறது நாலாவது மாடு. நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. நான்காவதாக சூரக்குண்டு, ஐந்தாவதாக புதுப்பட்டி, ஆறாவதாக புதுப்பட்டி.
நகரம்பட்டி வாழைத்தலைவர் மூன்றாவதாக
ஆமாம். நான்காவதாக சூரக்குண்டு திவாகர், ஐந்தாவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா, ஆறாவதாக புதுப்பட்டி இளையராஜா. போட்டேன் போட்டும் போ போட்டும் போ போட்டும் போ.
நகரம்பட்டி, இரண்டாவதாக நகரம்பட்டி, மூன்றாவதாக கல்லை, நான்காவதாக தீர்த்தாப்பட்டி, ஐந்தாவதாக திருப்பட்டி, ஆறாவதாக சிவசிங்கா, பூப்பட்டியா, வடகுல பூவட்டியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாங்குடி காவல்துறை கண்ணதாசன் சாகநேரி பிரபாகரன் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணதாசன் பாலுசாமி. இரண்டாவதாக கிழக்கம்பட்டி, இரண்டாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா கூட்டி வருகின்ற சாதி குலக்கட்டை பேசி ராஜா துணைக்காரர் கார்த்திய. மூன்றாவதாக கல்லல் அழகு சூர்யா சங்கரா டிராவல் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அமரர் துணைச்சாரதி நரேன். பனிரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம் பட்டியா
சித்திகனே ஆமனே, நாளைக்கு கிருங்காங்கோட்டை வரேனே காலையில்.
காலிதுனாய் சொந்த பிரபா மோட்டார்.
அண்ணா கிருங்காங்கோட்டையில் லைவ் இல்லைண்ணே, Only record.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அதே சிவகங்கை மாவட்டம் நகரம் பட்டியா வாளுக்குவேலி வைத்தியா ஓட்டி வருகின்ற சாமி குளக்கட்டைப்பட்டி ராஜா, குளக்கட்டைப்பட்டி ராஜா.
கொடிக்கு இன்னும் தூரம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு
அப்படியே வாரத்துக்கு நிப்பாட்டிக்கலாம். மொதல் மூணு மாடை போட்டோம், நாலாம் மாட்டை நல்ல ஜாயின்ல வருது. முதலாவதாக நகராம்பட்டி கரியாங்குடி காளிதுணை கண்ணன், இரண்டாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா சிவகங்கை மாவட்ட முன்னாள் தலைவர், மூன்றாவதாக கல்லல் அழகு சோனியா.
பைக்கு வந்து நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை கண்ணதாசன் சாகரரி கண்ணதாசன்.
அப்படியே ஆ அப்படியே மூவ் பண்ணிங்க, அப்படியே மூவ் பண்ணிங்க. நான்காவதாக புதுப்பட்டி ஆதிக்க ராஜாவா சூரக்குண்டு திவாகரா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை கண்ணதாசன் சாகரரி.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்காக சூரக்குண்டு திவாகர், ஐந்தாவதாக புதுப்பட்டி எல் ஆதிக்க ராஜா, ஆறாவதாக எலிப்பாண்டியனை ஓட்ட மாடு, எனக்கு பேர் தெரியல சரியா.
பச்சை கொடி போட்டுருக்கு. சின்ன மாடுதா?
இது சின்ன மாடு, சின்ன மாடு.
முத்து நாச்சியார் கோவிட்டி தியான பாண்டிய நம்பலமா கல்லுப்பட்டியா அரியா குறிச்சியா புதுப்பட்டியா கோட்டரத்தா பட்டியா.
வானக்கட்ட ஸ்கூலானே பெரிய மாடு.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள், பனிரெண்டு வண்டிகள்.
சின் மாடு சாரி சின் மாடு.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சூரகுண்டா புதுப்பட்டியா, லட்சுமணனா முருகனா, லட்சுமணனா முருகனா, சூரகுண்டா புதுப்பட்டியா. நான்காவதாக சூரக்குண்டு திவாகர், ஐந்தாவதாக புதுப்பட்டி ஆதிக்க ராஜா. மொதல் மூணு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி. அடுத்த செட்ல நீ தானே முன்னாடி, இவரே வச்சு ஓட்டிட்டா அடுத்த மாடை ஓட்டிட மாட்டியானே. போட்டு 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 சிக்னல் வீக்கா இருக்கு தம்பி.
அடுத்து முன்னாடி போவா.
ஆமா போட்டேன், அவ்வளோ நேரம் ஆச்சு குடிப்பேன்.
முடி வந்துருச்சு.
மெதுவா மெதுவா மெதுவா, ரெண்டு ஜாயிண்ட்டு. மொதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி நகரம்பட்டி கரியாங்குடி காளிதனை கண்ணதாசன், இரண்டாவதாக நகரம்பட்டி வாளுக்கு வேலி வைத்தியா, மூன்றாவதாக கல்லல் அழகு சோனியா. இதுதான் மொத மாடு. கொஞ்சம் வரணே கொஞ்சம் வரணே, அப்படியே போட்டோம் அவ்வளோதான். முத மாடு நகரம்பட்டி கரியாங்குடி காளிதனை கண்ணன், ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன், துணைச்சாரதி பால்சாமி. இரண்டாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா, முன்னாள் சிவகங்கை மாவட்ட தலைவர், ஓட்டி வருகின்ற சாரதி குளக்கட்டைப்பட்டி ராஜா, துணைச்சாரதி கார்த்தி.
இரண்டல்ல, மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாரணி, துணை சாரணி மற்றும் ஒரு நபர் மட்டுமே அனுமதி.
மூன்றாவதாக கல்லல் அழகு சோனியா.
அந்த கருப்பு மூன்றாவதாக நான்காவதாக சேத்தாம்பட்டி மலையின் துணை புதுப்பட்டி.
அண்ணே அண்ணே விளைக்கிறேன் அண்ணே, வேணாண்ணே அண்ணே அண்ணே போகாதண்ணே போகாத பையன், அது பாட்டுக்கு அழகா போது போட்டோம், அப்படியே விட்டுருங்க.
நான்காவதாக மாடு மாடு ஒரியாக நின்று ஒரியாக நின்று ஹெல்மெட் போட்ட பைக்கார வந்து
அண்ணே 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 எலிபாட்டினே எலிபாட்டினே தம்பி டேய் தம்பி வாடா.
நீ சொல்றத கேட்குதா? நம்மளும் போது போகிறாரு நம்ம எல்லாம் ஃபேமிலியோட அங்கே யாரு மாடு மட்டும்
யாரு போட்டு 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 நீ போ நீ போ நீ பொத்துட்டு போயிரு. நீ எதுக்கு ஸ்லோவா போய்கிட்டு இருக்க?
மாடு.
மாறிக்க மாறிக்க மாறிக்க. லெஃப்ட் மாறிக்க லெஃப்ட் மாறிக்க லெஃப்ட் மாறிக்க. அதே எதாவில் பத்து நிற்குதுல. இல்லை இல்லை போ போ.
பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரப்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா. நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லூர் சங்கராசாமல் சல்லது சோனியா பூவாரம் சிவன் அஜித் இலக்கியா. மூன்றாவதாக கோடி செந்தில் சேர்வை எஸ் எம் பவித்ரன் சதுரகிரியா. நான்காவதாக நகரம்பட்டி கரியான்குடி காவல்துறை கண்ணதாசா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக திருச்சி கமல் கண்ணுப்பட்டி பாலா சாரியா புதுப்பட்டி காவல்துறை இளைய ராஜாவா அரியா குறிஞ்சியா புதுப்பட்டியா நகரம்பட்டியா. நல்லா வந்த மாடு எப்பறம் கெடுக்கிற இந்த பைக்காரன் தான்டா. நீங்க வாட்டுக்கு பைக் ஓட்ட ஊருக்கு தாண்டா மாடு வர மாட்டேங்குது. இந்த பந்தயம் சிரமப்பட்டு பந்தயம் தெரியுமா அவனுக்கு அந்த பைக் வரவனுக்கு?
அப்படியே படி.
முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி வாழுக்கு வேண்டி வைத்தியா. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி
எதுக்கு போறாங்கன்னே தெரியல, யார் யார் போறாங்கன்னு தெரியல. அவங்க மாட்டு போய்க்கிட்டு இருக்காங்க, பேன் போறாங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லு அழகு சோனியா சங்கேதாவு சேவர்.
அவரு பர்மிஷன் வாங்குறதுக்கு நேற்று சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் தேர்தல் நடந்தாங்க.
வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக கோடி செந்தில் சேர்வை எஸ் எம் கே பவித்ரன் சதுரகிரி. பனிரெண்டு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு நகரம்பட்டி சங்கங்கள் நகரம்பட்டி வாழுத்துறை வைத்தியா. முதல் பரிசை பெறுவதற்கு நகரம்பட்டி வாழுத்துறை வைத்தியா.
கார் போடு.
காரு கூடு கொஞ்சம். மொதல் ரெண்டு வண்டி வீடியோ வண்டிக்கு முன்னாடி. நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிறது மூணு நாலு அஞ்சு. பொறுமையா பொறுமையா தம்பி.
மாடை கொண்டு ஆட்டோ மேட வச்சு வெயிட் பண்ணிக்கிட்டேன்.
பின்னாடி ரெண்டு மாடு. அண்ணே அண்ணே வாணே, பின்னாடி ரெண்டு மாடு நல்லா கிடக்குனே. அண்ணே அண்ணே வாணே அண்ணே வாணே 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 வாணே. போட்டோம் போட்டு போட்டேனே போட்டேனே.
மெதுவா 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 மெதுவா.
தம்பி தம்பி சத்தம் போட்டுக்க வேணாம், வாயா பேசிக்கிறோம்யா.
அடி அடி பத்திரு. மாடுதே அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டே இருக்கு. ஓடிக்கிறானே கொஞ்சம்.
முதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி. முதல் மாடு நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா, இரண்டாவதாக கல்லால் அழகு சோனியா, மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இந்த எலிப்பாண்டியனை ஓட்டிட்டு வர மாடு என்ன பேர்ல பதிஞ்சாங்கன்னு எனக்கு சரியா தெரியல. நான்காவதாக குமாரனை ஓட்டிட்டு வர மாடு வந்து கல்லுப்பட்டி பாலா சாய், ஐந்தாவதாக புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா, ஆறாவதாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை. முதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி. முதலாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா, கொலக்கட்டப்பட்டி ராஜானே ஓட்டிட்டு போற மாடு. கல்லல் அழகு சோனியா, கூடலூர் அமரண்ணை ஓட்டிட்டு போற மாடு. அது ரெண்டுல இப்போ எது மாறி இருக்குன்னு எனக்கு தெரியல, முன்னாடி போனாலும் தெரியும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாவதாக இந்த ஆரஞ்சு கலர் வண்டி எலிப்பாண்டியனை துணைச்சாரதி, நான்காவதாக கொட்டக்குடி குமார் ஆனந்தனை ஓட்டிட்டு வர மாடு கல்லுப்பட்டி சாய் பாலா சாய், ஐந்தாவதாக லட்சுமணனை ஓட்டிட்டு வர மாடு புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா, ஆறாவதாக கண்ணனை ஓட்டிட்டு வர மாடு நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை. முத மாடு கண்ணு தெரியுதா? அதான் போதா? டூ வீலர்லாம் அடைச்சே பிடிச்சிக்க. பின்னாடி ஜாயிண்ட் ப்ரோ இருங்க ப்ரோ, இந்த ஜாயிண்ட்டை காமிச்சிட்டு அப்புறம் முன்னாடி போகிறேன் ப்ரோ. இங்கே மூணு மாடு நல்லா ஜாயிண்ட்டு. டூ வீலருக்குள்ளே ஏதாவது அடைச்சிக்கிட்டாங்கன்னா நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரும்ல, அதுக்காக இந்த வீடியோ காமிச்சு தானே போகணும். முன்னாடி போகிற ரிசல்ட் உங்களுக்கு தெரியும், அதனால தான் அது இன்னும் போகாமல் இருக்கேன். இந்த போயிடுவேன் இருங்க, இன்னும் ஒரு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம். என்ன போடு போடு போடு, தள்ளியா போடு தள்ளியா போடு, மாடு வருதானே? ஆ போடுங்க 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 போடுங்க, தள்ளியா போடுங்க அவனே.
ஆ நீ மைக் வச்சுக்கணும் நீ.
நான் அவரு எல்லை கிடக்கிற மாதிரி இந்த வச்சுக்கிட்டு தம்பி போட்டேன் அப்படியே கத்திக்கிட்டே வரணும் நீ சார்ஜர் மைக் வச்சுக்கிட்டு. என்னப்பா மூணு பிரியும் பார்த்தா மூணு பிரிய மாட்டேங்குது, கடிச்சிக்கிட்டே வருது. முன்னாடி போகலான்னு பார்த்தா போட மாட்டேன் போதா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த டிவைடரில் கரெக்டாக போனோடனே அப்படியே உள்ள இறங்கிடுவோம்.
கண்டிப்பானே கண்டிப்பானே எல்லாரும் அவங்க மாடை பார்க்கணும்னு ஆசைப்படுவீங்க, தப்பு இல்லை. ஆனால் பின்னாடி ஏதாவது பிரச்சனைகள் வந்துடக்கூடாது. அது ரெண்டு ரிசல்ட் தனியாக போகுது, அதனால தான் என்ன முன்னாடி போகல. இதில் மூணு மாடு ஜாயிண்ட் அடிச்சிருச்சு வருங்க. கண்டிப்பாக இதில் ரிசல்ட் மாறும். எப்படி நான் போனதுக்கப்புறம் தான் மாற போகுது. மொதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி. முதல் மாடு நகரம்பட்டி வாழைப்பேலி வைத்தியா, குலக்கட்டப்பட்டி ராசா. இரண்டாவதாக இரண்டாவதாக கல்லல் அழகு சோனியா, ஓட்டிச் செல்கின்ற சாரதி கூடலூர் அமரன். மூன்றாவதாக எலிப்பாண்டியனை ஓட்டிட்டு வர மாடோட பேர் எனக்கு சரியா தெரியல. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா, ஐந்தாவதாக கல்லுப்பட்டி பாலா சாய். இன்னொரு பேர் தான் ஜாயிண்ட் எழுதிருக்கு, என்ன பேரு? ஆ எரிச்சி கமல். ஓகே மறந்துட்டேன். அடி தம்பி போடு, தம்பி போடு, தம்பி போடு. ஆ போடு, மொதல் மாடு போ. போடு போடு போடு. ரைட்டில் ரைட்டில் மாறிக்க, ரைட்டில் மாறிக்க. ஆறு வச்சுட்டே அப்படிதான் அழுவாங்க. ஆமா கொஞ்சம் விளையும், ஆமா ஆமா கொஞ்சம் விளையும், கொஞ்சம் விளையணும், கொஞ்சம் விளையணும், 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 விளையணும்.
நான் தள்ளி விட்டேன்.
மாடு உள்ள வரோம், மாடு உள்ள வரோம். போய் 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 பிரேக்லாம் அடிக்காத.
பிரேக் அடிக்காம அவன் பாருங்க.
போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு.
இரண்டாவதாக நகரம்
அவ்வளோதான். போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு.
அண்ணே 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 என்ன போய்க்கிறீங்க?
அண்ணே அண்ணே அண்ணே
பின்னாடி எட்டாப்புல லாரி சாரதிய கவனம், எட்டாப்புல லாரி சாரதிய கவனம், எட்டாப்புல லாரி
அண்ணே உங்க கம்பை பார்த்து மிரள. போட்டு போட்டு போட்டு
லாரி பஸ் வருதா? முதல் பரிசு பெறுவதற்கு கல்லல் அழகு சோனியா தேவாரம் சிவன் அஜய். இரண்டாவதாக நகரம்பட்டி வாழைக்குவை வைத்தியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் அழகு சோனியா சங்கையா டிராவல்ஸ் தேவாரம் சிவன் அஜித் இலக்கியா. வீடியோ பைக் அட்வான்ஸ் ஆச்சுக்கிறீங்க. வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆச்சுக்கிறீங்க. பைக்கார போய்க்கிற மாட்டேன்.
கூட பார்த்தா போறாங்க தெரியுது.
நீங்களா இப்படி வந்து உங்களை இழுத்து விடாம எவ்வளவு ஓட்டு ஓட்டிடுவாங்க.
போடு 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 போட்டு போட்டு ஓட்டாளி செத்தான் போறாப்புல. அண்ணே வரேன் வரேன் வரேன். உங்க கம்பை பார்த்து மாடு பயப்படுது.
பெறுவதற்கு கடுமையான போற மூன்றாவதாக தற்சமயம் மூன்றாவதாக எரிச்சி கமலா எரிச்சி கமல் கல்லுப்பட்டி பாலா.
உங்க வரேன் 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 வரேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு கல்லல் சங்கியாட்டாவை தழுப்பு அப்புறம் இறக்கி. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லல் அல்லது சோனியா சங்கியா டிராவல்ஸ் புவன் அஜித் தேவாரா. ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அமரன் துணை சாரதி சுதார் நவீன். இரண்டாவதாக நகரம்பட்டி வாழுக்குவழி வைத்தியா
பைக்குக்கு நுழைவு கட்டணம் வாங்கணும்னா சிவகங்கை மாவட்டம் தானே, திருப்பதி கோயில் மாதிரி ஆயிருமே.
வெளியே தாண்டி ரோட்டை தாண்டி பாத்தீங்கன்னா மூணு நாலு மாடு கல்லல் அல்லது அல்லது சோனியா.
திருப்பதி வெங்கடாச்சலம்லாம் தோத்து போறாப்புல பைக்குக்கு டோக்கன் போட்டோம்னா. போட்டு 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 போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெளியே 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 தாண்டி வெளியே தாண்டி பாடுகிறீங்க. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் கல்லல் அல்லது சோனியா அல்லது சோனியா ஓட்டி வந்த
பார்த்து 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 மாடு வந்துட்டு இருக்கு, நீ என்ன
ஓட்டாளி இன்னொரு பேரை ஓட்டிட்டு வருவாங்க. ஏன்டா நீங்க படுத்துறீங்க? நடந்து முடிந்த பெரிய மாட்டு முதல் பரிசு கல்லல் அழகு சோனியா சங்கையா டிராவல். இரண்டாவதாக நகரப்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா குளக்கட்டைப்பட்டி ராஜா துணை சாரதி கார்த்தி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் நிலவிக் கொண்டிருக்கின்றது.
வண்டியே வரங்கடி, வண்டியே வரங்கடி, மாடு தான் வந்துருச்சு.
மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பைக் வாடா, பைக் வா, ஒண்ணும் தெரியல. புதுப்பட்டியா போட்டியா? போட்டி போட்டி போட்டி. சுதர்சார் செந்தில் சேர்வை எஸ் எம் பவித்ரா மூன்றாவதாக. நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு புதுப்பட்டியா கடுமையான போராட்டம். வரசு ஓட்டுகின்ற சாரதி கவனா. நான்காவது இடங்களுக்கு மூணு நாலு வீடியோ பார்த்துக்கிட்டான். நாலாவது வீடியோ பார்த்துக்கிடுவான்.
ஓகேண்ணே, பெரிய மாடு முடிஞ்சிருச்சு. சின்ன மாட்டில் பார்ப்போம். சீட்டு குளிக்கிட்டு வரேன்.
நான்காவது மாட்டுக்கு வீடியோ பார்த்துக்கிடுவான்.
அதை இதோட கட் பண்ணுறேன்.
இந்த பரிசு இந்த பைக்
பாய் பாய் பாய். போயிடாது எல்லாரும் வீட்டுக்கு போயிடாதே. கேர்ள் ஃப்ரெண்டெல்லாம் சேட்டிங் பண்ணக்கூடாது.